புலி வசனித்த படலத்தின் சிறு வினாக்கள் குறித்து இக்காணொளி வாயிலாக காணலாம். முகம்மது நபியை சந்தித்த ஒருவன் அவரிடம் புலி எங்கிருப்பதாக கூறினான். ஒரு காத தூரத்தில் அகழி போன்ற ஓர் ஓடைக்கருகில் அடர்ந்த மரங்கள் உள்ள காட்டில் புலி வசிப்பதாக கூறினான். புலியின் தோற்றம் எவ்வாறு இருந்தது? புலி தன் நீண்ட வாலினை தரையில் கிடத்தி உடலை நிமிர்த்தி நான்கு கால்களையும் மடித்து தரையின் மேல் படுத்து கிடந்தது. அதன் இரண்டு கண்களும் தீப்பொறிகளாக சிவந்திருந்தன. அதன் பற்கள் வெண்மை நிறத்தில் ஒளி வீச, வாய் புலால் நாற்றம் அடிக்க, முட்கள் நிறைந்த காட்டில் புலி மிகுந்த கோபத்துடன் இருந்தது. புலியின் வெறிச்செயல் குறித்து எழுதுக. புலி கூர்மையான நகங்களை உடைய சிங்கக்கூட்டங்களை விடுத்து பெரிய தும்பிக்கையையும் தந்தங்களையும் உடைய யானையின் நெஞ்சினை பிளந்து இரத்தத்தை குடித்துவிட்டு உறங்காமல் அந்த மலைப்பகுதி முழுவதும் அதிரும்படியாக உருமுகிறது. அப்புலியின் சத்தம் கேட்டவுடனே காட்டில் வாழும் பிற விலங்குகளான பெரிய எருமைகள், பிளந்த பாதங்களை உடைய பன்றிகள், முடிகளை உடைய கரடிகள், கலைமான்கள் என அனைத்தும் தங்கள் கால்கள் தடுமாற்றமுற்று கீழே விழுந்து உடல் நடுக்கமடைகின்றன. புலி வசனித்த படலத்தில் இடம்பெற்றுள்ள வன விலங்குகள் யாவை? பெரிய எருமைகள், பிளந்த பாதங்களை உடைய பன்றிகள், முடிகளை உடைய கரடிகள், கலைமான்கள், ஒட்டகங்கள், குதிரைகள். முகம்மது நபியை கண்ட புலி என்ன செய்தது? முகம்மது நபியை கண்ட புலி பயத்துடன் மெதுமெதுவாக நடந்து நபி பெருமானின் அருகில் வந்து தலையை குனிந்து வணங்கியது. முகம்மது நபி புலியிடம் என்ன கூறினார்? பயத்துடன் அருகில் வந்த புலியைக் கண்ட முகமது நபி புன்சிரிப்புடன் அதன் முகத்தை தம் கைகளால் தடவி அதனிடம் உயிர்வதை செய்வதை விடுத்து வேறு ஒரு காட்டிற்குச் சென்றுவிடு எனக் கூறினார். முகமது நபியின் சொல்லைக் கேட்ட புலி என்ன செய்தது? முகம்மது நபியின் சொல்லைக் கேட்ட புலி அவரது தாமரை பாதங்களை வணங்கி நன்று நன்று எனக் கூறி அவ்விடத்தை விட்டு அகன்றது. நன்றி.